ஒரு சகாவி வந்தார் வந்து ஒவ்வொரு கணவன்மாரும் செய்ய வேண்டிய கடமை மனைவி மாருக்கு நாங்க என்ன கடமை செய்யும் சொன்னாங்க அல்லாஹுடைய நபி நீங்க எந்த சாப்பாடை சாப்பிடுறீங்களோ அதே சாப்பாடு அவங்களோட மனைவிக்கு கொடுங்க நீங்க நல்லதை சாப்பிட்டுட்டு மோசமானது அவங்களோட மனைவிக்கு கொடுக்காது நீங்க எப்படி பொறுமதியான ஆடைகளை உடுக்குறீங்களோ அதே ஆடைகளை அவங்களோட மனைவிக்கும் வாங்கி கொடுக்கும் அதே போல ஒரு விஷயம் சொன்னாங்க உங்களோட மனைவிக்கு ஒரு காலமும் நீங்க இன்னைக்கு நிறைய ஆம்பளைகள் நினைக்கிறாங்க மனைவிக்கு அடிக்கிறது பெரிய ஒரு ஆம்பளை தனம் நினைக்கிறாங்க சில இடங்களை செலவங்க அடி என்னன்னா இவங்களோட உண்மாக்கு மனைவி வேலை செய்யல இவருக்கு வேலை செய்யறதே கடமை இல்லை இவருக்கு டீ ஊத்தி கொடுக்கிறதே கடமை இல்லை இதை வரை உம்மாக்கு வேற செய்யல இருந்து வேற அறிச்சிருக்கிறா இது அநியாயமா இல்லையா இது மார்க்கம் எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு உரிமை கொடுக்கும்படி சொல்லு எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்கும் பரி சொல்லுது ஒரு கணவனுடைய கடமை எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா கணவன்கிட்ட வீட்டுல வாழ்றான் உம்மா வாப்பா மனைவி எல்லாரும் வாழ்றான் இப்ப மனைவி சொல்றா எனக்கு இந்த ஊட்ல வாழையலா எனக்கு வேறொரு ஊட கூலி கரித்து போட்டி கொடுப்போம் என்று மனைவி சொன்னால் இவர் கட்டாயம் அந்த ஊட்டில இருந்து இவர் ஒரு ஊர்த்து போகதாங்க சமாளிச்சு தாங்கி சொல்லவே மார்க்கம் சொல்லுது அவங்களுக்கு செலவழிக்கிறதும் அவங்களுக்கு வீடு கொடுக்கிறதும் அவங்களுக்கு கட்டாயம் அப்படி இல்லைண்டா அந்த மனைவியை கஷ்டப்படும் இவர் செய்வாரண்டா இவர் ஹராத்து செஞ்சு கொண்டிருக்கிறார் எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுண்டா தான் பெற்ற குழந்தை மனைவி சொல்றா கணவன்ட இந்த புள்ளைக்கு எனக்கு பால் கொடுக்க அப்படி நான் பால் கொடுக்கிறேன்னு சொல் அப்படி அவ சொன்னா இவர் சல்லி கொடுத்து பால் கொடுக்க வைக்கும் அவ பால் கொடுக்கவே ஏழாண்டா இன்னொரு செவிலுக்காய் அவக்கு கூலி கொடுத்து அந்த பெண்ணின் மூலமா இவர் பால் கொடுக்க வைக்கும் இந்த இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்த அந்தஸ்தை போல யாராவது கொடுக்கிறாங்களா உலகத்துல எங்கயாவது கொடுத்திருக்கிறாங்களா எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பையும் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தையும் மார்க்கம் அந்த பெண்ணை கொடுத்து அதை போல அல்லாஹுடைய சொன்னாங்க பெண்களுக்கு அடிக்காதீங்க பெண்களுக்கு அடிக்கிறதாக பெரிய ஒரு பாவம் அது ஆக மோசமான ஒரு செயல் நீங்க ஒரு ஆம்பளைன்றதுனால அவங்களுக்கு தைரியம் இருக்கு அவ திரும்ப அடிக்க மாட்டான்றதால நீங்க அடிச்சிடாதீங்க அடுத்தது சொன்னாங்க அந்த பெண்ணை யாருக்கும் முன்னால நீங்க கேவலப்படுத்தாள் அவங்களோட குடும்பம் வந்த நேரம் அவங்கள விட சின்ன சின்ன ஆட்கள் இருக்கிற நேரம் பிள்ளைகள் இருக்கிற நேரம் சில நேரம் வாப்பமார் மனைவி அதாவது அவருடைய மனைவியை கேவலப்படுத்துற பிள்ளைகளுக்கு முன்னாள் மோசமான ஒரு செயல் அந்த புள்ள பாக்குது எந்த வாப்பா எந்த உண்மாவை எப்படி ட்ரீட் பண்றார் என்ன வாப்பா எப்படி நடத்துறா இவன் நாளைக்கு திருமணம் முடிச்ச பிறகு இவன் மனைவி உண்மை மாதிரி நடக்காட்டு இவருக்கு ஆகும் ஏண்ட உண்மா வாப்ப முன்னுக்கே ஓடி வருவா முன்னுக்கே சாப்பாடு எல்லாம் போட்டு வைப்பா ஒரு சத்தம் போட்டா உம்மோட சவுண்ட் வெளியே வராது எனவே ஏண்ட மனைவியும் அப்படி இருக்கணும்னு யோசிப்பா அவ அப்படி இருப்பாவா அது நடக்குமா அது நடக்காத நேரம் அங்க தலா குருவாகுது இவனுக்கு மோசமான வழியை காட்டினது யாரு அவரை பெத்த அவர்கிட்ட வாப்பா அன்பான சகோதரர்களை நண்பர்களே அல்லாஹுடைய நம்சல் அல்லாஹ் சொன்னாங்க யாருக்கும் முன்னுக்கும் உங்களோட நடக்காதீங்க சொன்னாங்க செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்றுதான் மனைவியோட பிரச்சனை வந்தா அந்த கோவத்தை வீட்டுல மட்டும் காட்டு ரோட்லயோ பஜார்லயோ இன்னொரு ரூட்ல போய்த்தோ அந்த கோவத்தை காட்டிடாதீங்க அல்லாஹுடைய நம்சல் அல்லாஹ் அலகி வசல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தான் அன்பான சகோதரர்களே ஆக முக்கியமான விஷயம் என்னண்டா இப்படி யாரெல்லாம் பெண்களுக்கு அநியாயம் செஞ்சு அடிச்சு அவங்கள அடிமையை போல பாவிச்சு அவங்களோட ஹக்க சரியாக குடு அதாவது குடுக்காம இருப்பாங்களோ இவங்க மாட்ட வேண்டிய ஒரு இடம் இருக்கு நாங்க அதாவது ஹதீஸ்கள் அதிகமா கேட்டுக்கிறோம் கேமத்துரிய நாளையில செலவங்க நிறைய நன்மைகளோட வருவான் நிறைய இபாதிகளோட வருவான் கடைசில ஒரு கூட்டம் வந்து நிற்கும் இவரால அநியாயம் செய்யப்பட்டோம் அவங்க வந்து சொல்லுவாங்க யாழ்வா இவர் எனக்கு ஏசினார் எனக்கு அடிச்சார் எந்த உரிமைகளை பறிச்சார் என்று சொல்ற நேரம் இவருடைய நன்மைகள்ல இருந்து எடுத்து எடுத்து அவங்களுக்கு நினைக்கிறீங்களா அந்த கூட்டத்துல நிக்கிறவங்க பஜார்ல எங்களுடைய வியாபாரம் செஞ்சவங்க எங்களால் அநியாயம் செய்யப்பட்ட அடுத்த வீட்டுல உள்ளவங்க எங்களோட குடும்பத்துல உள்ளவங்க எங்களோட பிரண்ட்ஸ்மார் இவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா அந்த சஃப்ல முதலாவது மனைவி என்னுடைய உடம்ப இவருக்கு ஹலால் கொடுத்து கொடுத்தேன் இவருக்காக என்னுடைய முழு செலவழிச்சு இவருடைய ஆடைகளை கழுவி கொடுத்தேன் சாப்பாடு ஆக்கி கொடுத்தேன் வளர்த்தேன் இவருடைய குழந்தையை நான் சுமந்தேன் ஆனால் இவர் என்னைய கேவலமாக நடத்தினார் என்னை ஒரு அடிமையை போல பார்த்தார் நான் அழுந்து அழுந்து தண்ணீரோடு இவரோட வாழ்ந்தேன் யாவா இவன் இவ்வளவு அமல் செஞ்சும் வேலை இவனை நரகத்துக்கு அனுப்பு என்னைய சொர்க்கத்துக்கு அனுப்ப சில நேரம் பெரிய விவாதத்தாரியா இருக்கும் பெரிய தொழிலாளியா இருக்கும் பெரிய நோன்மாரியாக இருக்கும் ஆனா மனைவி கிட்ட ஆக மோசமாக நடப்பாருன்னா நாளைக்கு எல்லா அமலையும் அங்கே இவர் கொடுக்க வேண்டியவர் அதனால்தான் பயங்கரமான விஷயம் அல்லாஹுடைய நிசர் அல்லாஹுடைய வசல்லம் பயந்து பயந்து வாழ்றாங்க மனைவிமாரோடு அந்த அளவுக்கு இறங்கி பைத்து அவர்களுக்காக அந்த அளவுக்கு சந்தோஷமாக அவர்களோட நல்ல முறையில் அல்லாஹுடைய நடந்து கொண்டாங்க அன்பான சகோதரர்களே அத போல இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக அமையறதுக்கு அவ்வாவுடைய நபியுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு உதாரணம் ஒன்று சில நேரம் கனவி கணவன் மனைவி கிடையில பிரச்சனைகளும் சச்சரவுகளும் வாரத்துக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டான் இதை தாண்டி மூணாவது ஒரு ஆள் இருப்பார் சில நேரம் சின்ன பிரச்சனையை அவர் பெருசாக்கி விற்றுவார் அது கடைசியில் எந்த பெய்து முடியும் என்றா, தலாக்கிய பயத்து முடியும்